Hello everybody, இன்னைக்கு இந்த வீடியோல ஒர்க் அனாலிசிஸ், சர்க்யூட் அனாலிசிஸ் அப்படின்ட்டு படிப்போம் இல்லையா? அதுல நோடல் அனாலிசிஸ் ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். KCL apply பண்ணுவோம். அதுல ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் அண்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்டான டாபிக் அப்படின்னா சூப்பர் நோட் அனாலிசிஸ் அப்படின்ட்டு வரும். இந்த சூப்பர் நோடோட ஃபார்மேஷன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்குறேன். ஓகே, நம்ம கண்டினியூ பண்ணலாமா? அதுக்கு முன்னாடி டோட்டலா இந்த வீடியோல என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னா, சூப்பர் நோடுக்கு டெஃபினேஷன் கொடுத்துருக்கோம். சூப்பர் நோட்ல வந்து டெர்மினாலஜிஸ் இருக்கும் இல்லையா, அந்த terminologies, that means some important terms, அதை பத்தி புரிஞ்சுக்க போறோம். சூப்பர் நோட் ஃபார்ம் பண்றதுக்கு என்ன ரூல்ஸ் அப்படின்னு பார்க்க போறோம். அப்புறம் இந்த சூப்பர் நோட்ல சம் டைப்ஸ் வந்து நானா கிளாசிஃபை பண்ணி அதை ஃபார்ம் பண்றது எப்படி அப்படின்னு சொல்லியிருக்கேன். Okay, this is not given in any book. எந்த புக்ல இந்த மாதிரி டைப் கிளாசிஃபிகேஷன் இல்லை, நானா சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஓகே, ஸோ கண்டினியூ பண்ணுவோமா? ஸோ the first topic வந்து definition of a super node or what is a super node. Super நோட்னா என்ன அப்படின்னு ஒரு டெஃபினேஷன். ஸோ இந்த டெஃபினேஷன் எல்லா புக்ஸ்லேயும் அவைலபிளாக இருக்கும். இது ஸோ நானும் அதை அப்படியே எடுத்து போட்டிருக்கேன். பின்னாடி உங்களுக்கு வந்து இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து if a voltage source whether dependent or independent is connected across two non-reference nodes, then the combination of the voltage source along with the non-reference nodes is called a super node. அப்போ என்ன இதில் கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, ரெண்டு நான் ரெஃபரன்ஸ் நோடுக்கு நடுவில் ஒரு வோல்டேஜ் சோர்ஸ் இருந்ததுன்னா இதை கம்பைன் பண்ணி அது சிங்கிள் நோடா கன்சிடர் பண்றோம். அதுக்கு பேர் தான் சூப்பர் நோட். ஆனா அதுல உள்ள வோல்டேஜஸை டிஃப்ரெண்ட் வோல்டேஜஸ் அப்படியே தான் எடுத்துப்போம். ஓகே, அது போக இன்னொரு இம்பார்ட்டன்ட் கான்செப்ட் இதுல என்ன அப்படின்னா, சூப்பர் நோட் வரும்போது நோடல் அனாலிசிஸ்ல we apply only KCL. ஆனா இந்த சூப்பர் நோட்ல KCL as well as KVL apply பண்றோம். ரெண்டு லாவுமே அப்ளை பண்றோம் இதுல. Okay, Ohm's law as usual already apply பண்றது. அதனால ஸோ நம்ம எப்படி எடுத்துக்கலாம், மூணு லா இதுல அப்ளை பண்றோம், KVL, KCL and then Ohm's law. Okay, இப்போ டெர்மினாலஜிஸ் என்னெல்லாம் டிஃப்ரெண்ட் டெர்மினாலஜிஸ் இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, voltage source, dependent or independent voltage source. இதுல வோல்டேஜ் சோர்ஸ்னா ரெண்டு டைப் சொல்லலாம், dependent voltage source and then independent voltage சோர்ஸ்னு சொல்லலாமா? இந்த டிபெண்டன்ட் வோல்டேஜ் சோர்ஸ்ல ரெண்டு டைப் இருக்கு. ஒன்னு வந்து voltage controlled voltage source. So இப்போ இந்த +3Vx போட்டிருக்கேன் இல்லையா, இது வோல்டேஜ் கண்ட்ரோல்டு வோல்டேஜ் சோர்ஸ். ஏன்னா இந்த பர்டிகுலர் வோல்டேஜ் சோர்ஸ் Vx அப்படிங்கிற ஒரு அனதர் வோல்டேஜை வந்து டிபெண்ட் பண்ணி இருக்குது. அதனால இதை வந்து வோல்டேஜ் கண்ட்ரோல் வோல்டேஜ் சோர்ஸ் சொல்லுவோம். இப்போ இந்த 2Iன்னு ஒன்று போட்டு இது ஒன்று காட்டியிருக்கிறேன் இல்லையா, இது வந்து current control voltage source. Because the ஐங்கிற current இந்த சர்க்கியூட்ல, எனி சர்க்கியூட்ல ஐங்கிற ஒரு கரண்ட் இருந்ததுன்னா அந்த கரண்ட்டை டிபெண்ட் பண்ணி இந்த வோல்டேஜ் சோர்ஸ் ஆக்ட் பண்ணும். அதனால இதை வந்து கரண்ட் கண்ட்ரோல் வோல்டேஜ் சோர்ஸ் சொல்லுவோம். பொதுவாகவே வோல்டேஜ் சோர்ஸை எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னா, அதுல இந்த பிளஸ் மைனஸ் அப்படிங்கிற பொலாரிட்டிஸ் காட்டியிருப்பாங்க. அந்த பொலாரிட்டிஸ் வச்சு தான் ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ டிபெண்டன்ட் வோல்டேஜ் சோர்ஸ் அப்படிங்கப்போ டைமண்ட் ஷேப்ல இருக்கும்.
அதில் ப்ளஸ் மைனஸ் இருக்கும். சிலர் வந்து கேட்பாங்க டவுட், 2I அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா, அப்போ இது வந்து கரண்ட் சோர்ஸ் தானே, நீங்கள் எப்படி வோல்டேஜ் சோர்ஸ்ன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நோ, இது வந்து வோல்டேஜ் சோர்ஸ் தான். அப்போ வோல்டேஜ் சோர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு பொலாரிட்டி இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். டைமண்ட் ஷேப்ல இருக்கும், இல்லைன்னா இது வந்து சர்க்கிள்ல இருக்கும். ஓகே, இதே இது வந்து கரண்ட் சோர்ஸ்க்கும் அப்படிதான் இருக்கும். ஆனால் கரண்ட் சோர்ஸ்ல என்ன இருக்கும், இந்த மாதிரி பிளஸ் மைனஸ்ங்கிற பொலாரிட்டி இருக்காது, ஒரே ஒரு ஆரோ ஹெட் போட்டிருப்பாங்க, அதை வச்சு ஐடென்டிஃபை பண்ணணும் அது கரண்ட் சோர்ஸ்ங்கிறது. Okay, so here we have two types of voltage sources, dependent voltage source and the independent voltage source. Dependent voltage sources further divided into two sources. One is current controlled voltage source, another one is voltage control voltage source. அதுதான் இதனுடைய கான்செப்ட். ஸோ இப்போ இண்டிபெண்டன்ட் வோல்டேஜ் சோர்ஸ் சர்க்கிள் இருக்குது. ஸோ இது இண்டிபெண்டன்ட் வோல்டேஜ் சோர்ஸ்ங்கிறது ஐடென்டிஃபை பண்ணுறது பார்த்த உடனே தெரியலாம். எப்படி தெரியும்? ஒரு சர்க்கிள் இருக்குது, 5 வோல்ட்ஸ் மார்க் பண்ணிருக்குது, ப்ளஸ் மைனஸ் பொலாரிட்டி இருக்குது. ஸோ இது 5 வோல்ட் நமக்கு சப்ளை பண்ணக்கூடிய ஒரு இண்டிபெண்டன்ட் வோல்டேஜ் சோர்ஸ். ஓகே, இப்போ நம்ம ரெஃபரன்ஸ் நோட் அப்படிங்கிற ஒரு டெர்மினாலஜிக்கு போவோம். ரெஃபரன்ஸ் நோட்னா என்ன? Any node treated as the common point to more number of paths. அதாவது ஒரு ELECTRICAL CIRCUIT அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ELECTRICAL CIRCUIT-ல் நிறைய நோட்ஸ் இருக்கும், நிறைய பாத்ஸ் இருக்கும் through which the current flows அப்படின்னா. அப்போ இந்த பாத் எல்லாம் மீட் பண்ணக்கூடிய ஒரு பாயிண்ட், எல்லா பாத்தும் சொல்ல வேண்டாம், more number of paths meet பண்ணக்கூடிய ஒரு பாயிண்ட்டை காமன் பாயிண்ட்னு நம்மளே செலக்ட் பண்ணிக்கிறோம். We selected, we choose it as a common point. Okay, இந்த பாயிண்ட்டுக்கு ரெஃபரன்ஸ் நோட் அப்படின்னு சொல்றோம், இல்லைன்னா கிரவுண்டுன்னு சொல்லலாம், இல்லைன்னா ரிட்டர்ன் பாத் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நான் ரெஃபரன்ஸ் நோட்னா என்ன? Any node other than the reference node. Reference node இல்லாம வேற எந்த நோடு வந்தாலும் அந்த நோடை நான் ரெஃபரன்ஸ் நோடு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த நான் ரெஃபரன்ஸ் நோடுங்கிறது ஒரு important term in this super node terminology. Super node, super node சொல்லி ஃபார்ம் பண்ணும்போது நான் ரெஃபரன்ஸ் நோட், நான் ரெஃபரன்ஸ் நோட்னு அடிக்கடி வரும். ஓகே, அதனால இது ஒரு இம்பார்ட்டன்ட் டெர்மினாலஜி. ஓகே, ஸோ இப்போ சொன்ன கான்செப்ட்ஸ் எல்லாம் ஒரு எலக்ட்ரிக் சர்க்கியூட் மூலமா நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண போறோம். ஓகே, ஸோ இப்போ பாருங்க, இந்த பாயிண்ட்டை வந்து இந்த நோடை ரெஃபரன்ஸ் நோடுன்னு எடுத்துக்கிறோம். ஓகே, இதுல வந்து 3 பாத் வந்து ஜாயின் பண்ணுது. So this is the reference node. நீங்க கேட்கலாம், V2ன்னு இருக்குல்ல, அந்த செகண்ட் நோடையும் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். ஓகே, யூஸ்வலாக வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட், ரொம்ப எலமெண்ட்ஸ் இல்லாத ஒரு பாத்தை, ஒரு பாயிண்ட்டை வந்து நம்ம ரெஃபரன்ஸ் நோடு அப்படின்னு எடுத்துக்குவோம். ஓகே, இந்த ரெஃபரன்ஸ் நோட் போக வேற எத்தனை நோட்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா first node, second node and third node இல்லையா? இதுக்கு பொட்டன்ஷியல்ஸ் வந்து V1, V2, V3 இருக்குது. These are all the non reference nodes. இப்போ இதுல இந்த செகண்ட் நோடுக்கும் தேர்ட் நோடுக்கும் நடுவுல நமக்கு ஒரு இண்டிபெண்ட் வோல்டேஜ் சோர்ஸ் இருக்குது. ஸோ இந்த voltage source along with the second node and the third node that forms the super node. சரியா? அந்த மூணை என்க்ளோஸ் பண்ணி அந்த சூப்பர் நோடு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், ரைட்? ஓகே, அப்போ இந்த மாதிரி சூப்பர் நோட் ஃபார்ம் பண்றதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரூல்ஸ், ப்ரொசீஜர்ஸ் ஏதாவது இருக்குதா அப்படின்னா ஆமா, கண்டிப்பா இருக்குது. என்னென்னு பார்க்கலாமா?
So first rule, enclose the two non-reference nodes along with the voltage source which lies in between. அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு சூப்பர் நோட் ஃபார்ம் பண்றதுக்கு ரெண்டு நான் ரெஃபரன்ஸ் நோட் வேணும். அதுக்கு நடுவில் ஒரு வோல்டேஜ் சோர்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்க அதை மூணையும் கம்பைன் பண்ணிக்கலாம். ஓகே, இதுதான் ரூல் நம்பர் 1. இப்படி ஃபார்ம் பண்ற சூப்பர் நோடு டைப் 1 அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இது வந்து எந்த புக்லையும் கொடுக்கல, இந்த கிளாசிஃபிகேஷன் நான் தான் உங்களுக்கு கொடுக்குறேன் அண்டர்ஸ்டாண்டிங்காக. ஓகே, பட் ரூல் நம்பர்லாம் இருக்குது, ரூல் நம்பர்னு போட்டிருக்காது, அது எப்படி ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இருக்குது. ஓகே, ஸோ இப்போ இது ஒரு electrical network or electric circuit வச்சுப்போம். இது வந்து டைப் 1 அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணிடலாம் ஈஸியாக. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெஃபரன்ஸ் நோட் இருக்குது, ரெண்டு நான் ரெஃபரன்ஸ் நோட்ஸ் இருக்குது, அதனுடைய வோல்டேஜஸ் V1 V2 இருக்குது ரெஸ்பெக்டிவ்லி. இதுக்கு நடுவில் ஒரு -6 volts independent voltage source இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம கம்பைன் பண்ணிக்கலாம். 1 2 அப்படிங்கிற non reference node along with the independent voltage source that forms the super node. But இது very basic, very simple. அதனால இது டைப் 1 கேட்டகரியில வருது. அப்போ நீங்க உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், இந்த 14 volts voltage சோர்ஸ்ன்னு ஒன்று இருக்கு இல்லையா, இதையே நம்ம வந்து சூப்பர் நோடா ஃபார்ம் பண்ணல அப்படின்னு சொன்னா ஒரு எண்டு வந்து ரெஃபரன்ஸ் நோட்ல கனெக்ட் ஆயிருக்குது இல்லையா, அதனால இது சூப்பர் நோட்ல வராது. அதே மாதிரி இந்த சர்க்கியூட் பாருங்க, இந்த சர்க்கியூட்ல எத்தனை நோட் நமக்கு தெரியுது மார்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரெண்டு நான் ரெஃபரன்ஸ் நோட்ஸும் ஒரு ரெஃபரன்ஸ் நோடு மார்க் பண்ணியிருக்காங்க, ஒரு இண்டிபெண்டன்ட் வோல்டேஜ் சோர்ஸ் இருக்குது. அப்போ இதுல இன்னொரு நோட் நம்ம மார்க் பண்ண வேண்டி இருக்குது. Because ரெண்டு நான் ரெஃபரன்ஸ் நோட்ஸ்க்கு நடுவில் இண்டிபெண்டன்ட் வோல்டேஜ் சோர்ஸ் இருந்ததுன்னா தான் அதை வந்து நம்ம என்ன சொல்றோம், டைப் 1ல சூப்பர் நோட் ஃபார்மேஷனுக்கு ஓகே ஆகும். அப்போ இது 2 ஓம் ரெசிஸ்டர் காட்டியிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஒரு நோடு காட்டலை. நம்மளும் ஒரு நோட் மார்க் பண்ணிட்டு அந்த நோடுக்கு தேர்ட் நோட் நம்பர் பண்ணிட்டு அதில் உள்ள பொட்டன்ஷியலை V3ன்னு மார்க் பண்ணிக்கிறோம். ஓகே, இப்போ இதெல்லாம் கம்பைன் பண்ணணும், V3 V2 potentials along with this 10 volts. Okay, இந்த மூணையும் கம்பைன் பண்ணோம்னா நமக்கு type 1 super node formation இருக்கும். ஓகே, ரைட். ஸோ இந்த சர்க்கியூட்ல நான் ரெஃபரன்ஸ் நோட்ஸ் 1 2 3 3 இருக்குது, ரெஃபரன்ஸ் நோட் 1 இருக்குது. இந்த -30 volts independent voltage source வந்து ரெண்டு நான் ரெஃபரன்ஸ் நோட்ஸ்க்கு இன் பிட்வீன்ல இருக்குது இல்லையா. அப்போ இப்போ சூப்பர் நோட் ஃபார்ம் பண்ணிடலாமா? யா, இது ஒரு super node of type 1. இப்போ நம்ம ரூல் நம்பர் 2 போவோம். If there is a parallel path for the supernode with elements, enclose that path with elements along with the supernode. This is type 2. அதாவது சூப்பர் நோட் ஃபர்ஸ்ட் ஃபார்ம் பண்ணிடுறோம், அதுக்கப்புறம் பார்த்தா அதுக்கு பேரலா எலிமெண்ட்ஸ் இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா அதையும் சேர்த்து என்க்ளோஸ் பண்ணி சூப்பர் நோட்னு கன்சிடர் பண்ணணும். பட் இது type 2 super node. Okay, சரி, ஓகே, எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? இப்போ இந்த சர்க்கியூட் இருக்குது. இந்த சர்க்கியூட்ல நான் ரெஃபரன்ஸ் நோட்ஸ் அப்படின்னு சொன்னோம்னா 1 and 2 with the potentials V1 and V2. Reference node கீழே இருக்குது, that means it is கிரவுண்ட்ல இருக்குது. ஸோ this -2 வோல்ட்ஸுங்கிறது independent voltage source. First node formation பண்ணும்போது நம்ம நான் ரெஃபரன்ஸ் நோட்ஸ் 1, 2 அப்புறம் -2 வோல்ட்ஸ் இந்த மூணையும் கம்பைன் பண்ணி நம்ம ஒரு சூப்பர் நோட் ஃபார்ம் பண்ணிடலாம், கரெக்டா? ஆனால் இந்த 10 ohm resistor connected in parallel, இந்த மூணு காம்பினேஷனுக்கும் இந்த சூப்பர் நோடுக்கு அந்த ரெசிஸ்டர் பேரலாக இருக்கிறதுனால நம்ம அதையும் சேர்த்து தான் என்க்ளோஸ் பண்ணணும். சேர்த்து என்க்ளோஸ் பண்ணி இப்போ நம்ம அதுக்கு சூப்பர் நோடுன்னு நேம் பண்ணணும். இது டைப் 2ல வருது. Okay, so a single super node along with the parallel element combined together form second type of super node. இப்போ ரூல் நம்பர் 3 பார்க்கலாம். Form any number of available separate super nodes within the electric network. This is type 3 super nodes. Okay, எந்த நம்பர் ஆஃப் தனித்தனியாக சூப்பர் நோட்ஸ் வந்து n number of super nodes form பண்ண முடிஞ்சோ ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகே, அது டைப் 3ன்னு சொல்கிறோம். See here, இதில் நமக்கு எத்தனை நான் ரெஃபரன்ஸ் நோட்ஸ் இருக்குது? 1, 2, 3, 4, 4 நான் ரெஃபரன்ஸ், ஒரு ரெஃபரன்ஸ் நோட் இருக்குது. 1 and 2 நான் ரெஃபரன்ஸ் நோட் நடுவில் +20 volts independent voltage source இருக்குது. தேர்ட் அண்ட் ஃபோர்த் நான் ரெஃபரன்ஸ் நோடுக்கு நடுவில் 3Vx அப்படிங்கிற டிபெண்டன்ட் வோல்டேஜ் சோர்ஸ் இருக்குது, ரைட்? ஸோ இப்போ நம்ம எப்படி நோட் ஃபார்மேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம்னா, சூப்பர் நோட் 1 அப்படிங்கிறது non reference nodes 1, 2 along with 20 volts voltage supply சேர்த்து சூப்பர் நோட் 1. அதே மாதிரி இங்கே third and fourth non reference nodes along with 3Vx dependent voltage source சேர்த்தோம்னா நம்ம வந்து அது சூப்பர் நோட் 2ன்னு நேம் பண்ணலாம். ஸோ இது என்ன type? Type number 3. That means it contains 2 super nodes or n number of super nodes வச்சுக்கலாம். Okay. Rule number 4. If there are two super nodes with one common node, combine the two super nodes which includes three non-reference nodes to make a super super node. இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டு சூப்பர் நோட் இருக்கு, பட் தனித்தனியா இல்ல, ரெண்டு சூப்பர் நோடுக்கும் காமனா இன்னொரு நோடு இருக்குது. அப்போ அந்த ரெண்டு சூப்பர் நோடையும் கம்பைன் பண்ணும்போது நமக்கு 3 நான் ரெஃபரன்ஸ் நோட்ஸ் இருக்கும், சரியா? இந்த நோடுக்கு நம்மளா வந்து சூப்பர் சூப்பர் நோட் நேம் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி டெக்ஸ்ட் புக்ல கிடையாது, ரூலும் தனித்தனியாக அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. பட் உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி எடுத்திருக்கோம். ஓகே, இப்போ இந்த சர்க்கியூட் எடுத்துக்கோங்க. இதில் எத்தனை நான் ரெஃபரன்ஸ் நோட் இருக்குது? 1, 2, 3, V1, V2, V3 பொட்டன்ஷியல்ஸோட இருக்குது. ரெஃபரன்ஸ் நோட் 1 இருக்குது. ஸோ 1 and 2க்கு நடுவில் +25 volts independent voltage source இருக்குதா? அதே மாதிரி second and third non reference node நடுவில் -5I dependent voltage source இருக்குதா? ஓகே, அப்போ என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட்டு சூப்பர் நோட் 1 ஃபார்மேஷன் பண்ணுறோம் இண்டிபெண்டன்ட் வோல்டேஜ் சோர்ஸ் வச்சு.
அடுத்து இந்த டிபெண்டன்ட் வோல்டேஜ் சோர்ஸ் வச்சு சூப்பர் நோட் 2 ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம், ரைட்? இப்போ இந்த சூப்பர் நோட் 1க்கும் சூப்பர் நோட் 2க்கும் நடுவில் காமனாக இந்த செகண்ட் நோட் இருக்குது, அப்படிதானே? அதனால இந்த ரெண்டு நோடையுமே நம்ம கம்பைன் பண்ணி சூப்பர் சூப்பர் நோட் அப்படின்னு ஃபார்ம் பண்ணிக்கலாம். Okay, so here you have the super super node by combining two nodes. So இது டைப் நம்பர் 4 அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். Okay, hope you have understood. இதில் 3 நான் ரெஃபரன்ஸ் நோட் இருக்குது. Now we go for rule number 5. If there are two super nodes with one common node, combine the two super nodes with that includes three non-reference nodes to make initially a super super node. சரி, அப்போ நமக்கு ரெண்டு சூப்பர் நோட் ஃபார்மேஷன் இருக்குது வித் அ காமன் நோட் இருக்குது. அப்போ நம்ம இதை ஒரு சூப்பர் சூப்பர் நோடாக எடுத்துக்கலாமா? எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி 3 நான் ரெஃபரன்ஸ் நோட் கிடைக்கும். அது போக இதுக்கு பேரலல் பாத் எக்ஸிஸ்ட் ஆகிருந்தது அப்படின்னு சொன்னோம்னா அந்த எலமெண்ட்டையும் இன்க்ளூட் பண்ணணும். Okay, then we have this super super node of type 5 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். Right, we'll see. So இதில் நமக்கு காமன் நோட் இருக்குது, ஏற்கனவே இது ஃபார்ம் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்டுக்கு நடுவில் 25 volts independent voltage source இருக்குதா? செகண்ட் அண்ட் தேர்டுக்கு நடுவில் -5I dependent voltage source இருக்குதா? ஸோ இதில் தனித்தனியாக நம்ம கம்பைன் பண்ணும்போது செகண்ட் நோடு வந்து காமன் டு போத்துன்னு வருதா? காமன் நோடாக வருது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இது எல்லாத்தையும் சேர்த்து ஃபர்ஸ்ட்டு வந்து சூப்பர் சூப்பர் நோட் ஃபார்ம் பண்ணுறோம். பட் இந்த சூப்பர் சூப்பர் நோட் ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தோன்னா இந்த 6 ஓம் ரெசிஸ்டர் வந்து ஒரு பேரலல் காம்பினேஷனாக இருக்குது இல்லையா? பேரலல் பாத் ஃபார்ம் பண்ண இந்த பேரலல் பாத்தில் 6 ஓம் ரெசிஸ்டன்ஸ் இன்க்ளூட் ஆயிருக்கு. ஸோ அதனால என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த பேரலல் பாத்தையும் இந்த சூப்பர் சூப்பர் நோடையும் இன்க்ளூட் பண்ணி டைப் 5 சூப்பர் சூப்பர் நோட் நமக்கு ஃபார்ம் பண்ணுறோம். ஓகே, சரி, இந்த ப்ராப்ளம் வந்து அலெக்சாண்டர் அண்ட் சடிக்யூஸ் 5th எடிஷனில் வந்து ப்ராப்ளம் நம்பர் 3.20. ஸோ இதில் நிறைய பேர் டவுட் கேட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு 3 நான் ரெஃபரன்ஸ் நோடு இருக்குது, ஒரு ரெஃபரன்ஸ் நோடு இருக்குது. First and second நான் ரெஃபரன்ஸ் நோடுக்கு நடுவில் +2i அப்படின்னு டிபெண்டன்ட் வோல்டேஜ் சோர்ஸ் இருக்குது. இந்த 2i பார்த்த உடனே நிறைய பேர் ஐனா கரண்ட் சோர்ஸ் தானே அப்படின்னு கேட்பாங்க. கரண்ட் சோர்ஸ்லாம் கிடையாது. அதுக்கு ஏற்கனவே எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்குறேன். டைமண்ட் ஷேப்ல இருந்து பொலாரிட்டிஸ் இருந்ததுன்னா அது வோல்டேஜ் சோர்ஸ் தான். பட் 2i எதை இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு சொன்னோம்னா ஐ வரும்போது கரண்ட் கண்ட்ரோல்டு வோல்டேஜ் சோர்ஸ்ன்னு சொல்லணும், அவ்வளோதான். அதை நம்ம பொதுவாக சொல்றதுல டிபெண்டன்ட் வோல்டேஜ் சோர்ஸ் அப்படின்னு காமனாக சொல்லிடுறோம். ஓகே, ஸோ இப்போ இந்த V1 2i அப்புறம் V2 combine பண்ணி ஒரு சூப்பர் நோட் ஃபார்ம் பண்ணலாமா? எஸ். அப்புறம் இந்த ஃபர்ஸ்ட் நோடுக்கும் தேர்ட் நோடுக்கும் நடுவில் +12 volts இண்டிபெண்டன்ட் வோல்டேஜ் சோர்ஸ் இருக்குது. அப்போது எதெல்லாம் கம்பைன் பண்ணலாம்? V1 12 volts and then V3, இந்த மூணையும் கம்பைன் பண்ணி அனதர் சூப்பர் நோட் ஃபார்மேஷன் பண்ணலாம். ஸோ இதை தான் பண்ணியிருக்கோம். ஸோ ப்ளூ கலரில் சூப்பர் நோட் 1 ஃபார்ம் பண்ணியிருக்கோம், அந்த எல்லோ கலரில் சூப்பர் நோட் 2 ஃபார்ம் பண்ணிட்டோம். ஓகே, அப்போது இப்போ என்ன பார்த்தீங்கன்னா V2 V3, அதாவது செகண்ட் அண்ட் தேர்ட் நோடுக்கு நடுவில் இந்த 2 ஓம் ரெசிஸ்டர் ஒன்று இருக்குது. இதை பார்த்தோன்னா இது சீரியஸில் இருக்கா பேரலில் இருக்கா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வரும் நமக்கு, அப்படிதானே? அப்படிலாம் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை, கிடையாது. ஏன் அப்படின்னா 2 ohm resistance is a parallel one தான். இதில் காமன் நோடு, இந்த ரெண்டு நோடுக்கும் காமனாக என்ன வரும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த first non reference node is common to both super node 1 and super node 2. ஏன்னா இதில் 1 and 2 வச்சு ஃபர்ஸ்ட் நோட் ஃபார்ம் பண்ணியிருக்கோம், 1 and 3 வச்சு சூப்பர் நோட் 2 ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அதனால first node is common to both along with this 2 ohm resistance as the parallel. அப்போ இந்த parallel பாத்தையும் இன்க்ளூட் பண்ணும்போது நமக்கு சூப்பர் சூப்பர் நோட் கிடைக்கும் ஆஃப் டைப் 5. ஓகே, இது parallel பாத்ல வரும். There would be a confusion, இது எப்படி 2 ஓம்ங்கிறது V1 V2க்கு நடுவில் இருக்குது, அதனால நீங்க எப்படி இதை சொல்ல முடியும் அப்படின்னு வரும். ஓகே, அப்போ இந்த சர்க்கியூட்டை ரீட்ரா பண்ணி காட்டுறேன். அப்படி காட்டும் போது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஓகே, ஸோ இதுதான் original circuit 3.20 problem number from Alexander and Sadiku. இப்போ இதை நான் என்ன பண்றேன் அப்படின்னு சொன்னோம்னா இந்த V1 and V3, V1ல இருந்து பார்த்தீங்கன்னா 4 ஓம் ரெசிஸ்டன்ஸ் ரெஃபரன்ஸ் நோடோட கனெக்ட் ஆயிருக்குதா V1 potential இருந்து. ஓகே, அதை நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம். ஸோ இந்த V1 to 4 ohm இந்த ஃபர்ஸ்ட் பிரான்ச்சை இங்கே நான் காட்டியிருக்கிறேன். எதை காட்டியிருக்கேன் அப்படின்னு சொன்னோம்னா V3 இதுக்கு லெஃப்ட் சைடில் கொண்டு வந்திருக்கிறேன் V3. Okay, V3 with 4 ohm resistance. So அதையும் காட்டியிருக்கிறேன். ஸோ இந்த பிரான்ச் ஓவர், இந்த பிரான்ச்சும் over. In between this V3 and V1 நமக்கு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா V3 and V1 minus 12 volts. V3லேருந்து V1க்கு வரும்போது minus 12 வோல்ட்டாக இருக்கும். இதே இது V1 to V3 போகும்போது plus 12 volt. So V3 to V1 அதை இந்த லெஃப்ட் சைட் கொண்டு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஓகே, அப்போ இந்த பாத்து ஓவர், இதை பார்த்து this 12 volt path over. இப்போ V1 to V2 ஒன்று கொண்டு வரணும். இப்போ V2 இன்னும் நம்ம இன்னும் மார்க் பண்ணல. ஸோ V2 potential உள்ள செகண்ட் நோடு எடுத்துட்டு அதுக்கு கீழே ஆக்சுவலாக 1 ஓம் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, that is connected to the reference node. So V2 with 1 ohm resistance அந்த பாத் அந்த பிரான்ச் போட்டாச்சா. இப்போ V1க்கும் V2க்கும் நடுவில் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா +2i அப்படின்னு சொல்லக்கூடிய டிபெண்டன்ட் வோல்டேஜ் சோர்ஸ் இருக்குது. ஸோ அதை மார்க் பண்ணணும். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் நோடுக்கும் செகண்ட் நோடுக்கும் நடுவில் +2i அப்படிங்கிற டிபெண்டன்ட் வோல்டேஜ் சோர்ஸ் இருக்குதா? ஸோ அதை இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் நோட் செகண்ட் நோடுக்கு நடுவில் இதை கொண்டு வந்து இந்த 2 ஓம் ரெசிஸ்டர் எங்கே இருக்குது? செகண்ட் நோடுக்கும் தேர்ட் நோடுக்கும் நடுவில் இருக்குது. அப்போது இங்கே செகண்ட் நோடு இருக்குது, இங்கே தேர்ட் நோடு இருக்குது. இங்கே பொலாரிட்டி ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறனால பொலாரிட்டிக்கு எந்த அவசியமும் இல்லை.
So V3 to V2 ஒரு 2 ohm resistance போட்டுரும். இப்போ இது parallel path ஆயிடுச்சா? எதுக்கு parallel path? First node, second node, third node இதெல்லாம் கம்பைன் பண்ணோம்னா நமக்கு சூப்பர் சூப்பர் நோட் வரும். இந்த super super node with 3 nodes இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு பேரலாக the 2 ohm resistor இருக்குது. அதனால this forms super super node of type 5. Okay, see, this is super node 1, this is super node 2 after modifying the circuit, right? அப்போ இதுக்கு காமனா ஃபர்ஸ்ட் நோட் இருக்குது. So we combine all these three nodes along with the two voltage sources. One is independent, another one is dependent. And we name it as super super node. But when you look at this, we have this 2 ohm resistance parallel element. அதனால அதையும் கம்பைன் பண்ணி super super node of type 5 அப்படின்னு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். Okay, so this is how this 2 ohm resistor is being included in the super node. Okay, hope you have understood. So இது வரைக்கும் இந்த வீடியோவில் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னா, how to form the super nodes of type 1 to 5, அவ்வளோதான். இதில் நான் இன்னும் அந்த சூப்பர் நோட் வந்து ஆர்டினரி நோடல் அனாலிசிஸை விட என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லலை. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் I will tell you about the concepts of the analysis of super nodes of different types. அப்புறம் எப்படி இந்த electrical circuits super nodes use பண்ணி சால்வ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Okay, thank you. Hope this video is useful for you.